Hello friends, welcome to my channel. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறேன். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால், இயேசு கிறிஸ்துவின் குணங்களை குறித்து பார்க்க போகிறோம். இப்போ இயேசு என்றால் பாவிகளை ரட்சிப்பதற்காக வந்தார், மீட்பதற்காக தான் இந்த உலகத்தில் வந்தார். அப்போ இயேசு என்றால் மீட்பர் என்று அர்த்தம். கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அனுப்பப்பட்டவர், ராஜாதி ராஜாவாக வானத்திலும் பூமியிலும் ஆளுகை செய்யும்படியான அதிகாரம் அவருக்கு இருக்கிறது. அதுதான் கிறிஸ்து. மத்தேயு 1:21 பார்த்தோன்னா, அவளுக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், அவருக்கு இயேசு என்று பெயரிடு, அவர் பாவிகளை ரட்சிப்பதற்காக, பாவத்தை நீக்கி பாவிகளை ரட்சிப்பதற்கு நமக்கு வந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 1 தீமோத்தேயு 1:15 படி பார்த்தோம்னா, இந்த பாவிகளை ரட்சிப்பதற்கும் எல்லா அங்கீகாரத்துக்கும் பாத்திரராக இருக்கிறது. அது என்ன அப்படின்னா அங்கீகாரம், உரிமை, அதாவது அது பவர் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எல்லா பாவத்தின் மேலேயும் அவருக்கு அதிகாரம் உண்டு, பாவிகளை ரட்சிக்க அதிகாரம் உண்டு என்கிற அங்கீகாரம் பெற்றதாக இருக்கிறது அவருடைய குணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 43 பார்த்தா, அவர் தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாக இந்த பூமியில் வந்தார். தேவ சித்தம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் ராஜ்யத்தை கட்டணும் அப்படிங்கிறக்காகத்தான் அவர் வந்தார். யோவான் 6:38 அதே மாதிரி தான், தேவ சித்தம் செய்வதற்காக வானத்திலிருந்து இறங்கி வந்தார். வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பா நானே அப்படின்னு சொன்ன மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவனுடைய சித்தம் செய்யும்படியாக இந்த பூமியிலே வந்தார். யோவான் 15:37 படி சத்தியத்தின்படி நம்மளை நடத்துவதற்கும் சத்தியவான்கள் அவருடைய சத்தத்தை கேட்பதற்குமாக வந்தார். அதாவது சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிந்தீங்கன்னா அந்த சத்தியமே உங்களை விடுதலையாக்கும். அவரே சத்தியம். அவரை அறிந்தோமானால் நம்ம சத்தியவான்களாக இருப்போம். 1 யோவான் 3:8 படி பார்த்தீங்கன்னா, பிசாசானவன் ஆதி முதலாய் அவன் பாவம் செய்து கொண்டு இருக்கிறான். அப்போ இந்த பாவம் செய்கிறவன் பிசாசினால் பிறந்தவன். அதனால் இந்த பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்காகத்தான் அவர் வந்தார். யோவான் 3:16 பார்த்தா, ஏன் ஒருத்தன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்காக அவர் வந்தார். அவர் கொடுத்த அந்த ஜீவனை ரட்சித்து அவர் அந்த ஜீவனை நித்திய நித்திய காலமாய் அவரோடு கூட வைக்கும்படியாக, ஒருவனு கெட்டு போவது அவர் சித்தமில்லை என்று சொல்லி நித்திய ஜீவனை நமக்கு கொடுப்பதற்காக வந்தார்.
ஆமேன். பிரேயர். அன்புள்ள இயேசப்பா, உம்மை குறித்து நாங்கள் பார்த்தோம் சுவாமி. உம்மை குறித்த குணங்களை நாங்கள் பார்த்தோம். மீட்பதற்காக, ரட்சிப்பதற்காக அப்பா எங்கள் பாவங்களை மன்னித்து அப்பா எங்களை உமது நித்திய ஜீவனுக்குள்ளாக நடத்தும்படியாக நீர் வந்தீர் என்று சொல்லி பார்க்குறோம்ப்பா. எவ்வளவு அன்புள்ள தேவனாக இருக்கிறீர். உமது அன்பை அறிந்து கொண்டோம், உமது குணங்களை அறிந்து கொண்டோம். நித்திய நித்திய ஜீவ காலமாய் உம்மோடு கூட வாழும்படியாய் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும்படியாய் நாங்கள் துதிக்கிறோம்ப்பா. நமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.